கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். வாரம் வாரம் எதனா சம்பவம் நடக்கும் எனக்கு. யாரோ வருவாங்க, கவுன்சிலிங் போகணும் கேட்பாங்க, இல்லை ஃபோனில் பேசுவாங்க, எனக்கு பிரச்சனை ஆயிடுச்சுன்னுவாங்க. நான் எதனா ஒரு கதையை சொல்லுவேன். என்னத்தான் சொல்கிறான் அந்த ஆளு, சொல்லிட்டு தானே, அவர்கிட்ட சொல்லிட்டு தானே. இந்த புருஷன் பொண்டாட்டிக்கு பிரச்சனை வந்துடும். புருஷனுக்கு பொண்டாட்டி தான் பெருமதி பிரச்சனை. அண்ணன் தம்பிகள் அவ்வளோ பெரிய இந்த பிரச்சனை. நான் பேசுறதுல அண்ணன் தம்பிகளுக்கு அவ்வளோ பிரச்சனை வரும். அதனால தான் இதெல்லாம் பேசுகிறாருல. பொம்பளைனா எப்படின்னா இருப்பாங்கன்றாருல, உனக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. என் நிலமை பாருங்களேன். இந்த ஊரே இல்லை, மலேசியாவுக்கு போயிட்டு வரேன். 10 வருஷமாக கல்யாணம் இல்லை, கல்யாணம் ஆகிட்டு குழந்தை இல்லை, சுற்றினுக்கிறாங்க. இது ஒரு பெரிய விஷயமாங்க. புள்ள பேத்துக்கிட்டு இல்லை, யாருக்கிட்ட? பொம்பளைக்கிட்ட. அதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை. பொம்பளை பேத்துக்கிட்டு யாரோட சாமர்த்தியம்? பொம்பளை சாமர்த்தியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். மலேசியாவில், இங்கே கிடையாது. ஏன்னா இப்போ இந்த வாரம் இந்த இதெல்லாம் சம்பவம் வந்திருக்கும், அது என்ன தான் இவர் பேசுகிறாருன்னுப்பான். எல்லாம் அவங்களே கதாநாயகனாக மாறிடுது. நம்ம எதனா பேசினாலும் பொம்பளை சாமர்த்தியம்னு. ஏங்க அவன் பொண்டாட்டி கம்முன்னு இருக்கணும்ல, அவன் நல்லவளாயிடுவா திடீர்னுட்டு. சரக்கு இருக்கு வச்சாங்க, ஒன்றா இருந்தாங்க, ஜாலியாக இருந்தாங்க, வந்தாலும் பட்டு போடுவா, இதெல்லாம் வாங்கி கொடுத்தோன்னே என்ன இருந்தாலும் நீங்கள் குருன்னு சொல்கிறல்ல, அந்தாலும் எப்படி தெரியுமா பேசினா, புள்ள பத்துக்கு பொம்பளை சாமர்த்தியன்றான். கிட்டத்தட்ட என்னை கூப்பிட்றான் படுக்கிறதுக்குன்னு அர்த்தம். உங்களுக்கு புரியுதான்னு கேட்டுட்டா. அவன் ஆம்பளை ஆகிட்டான். உடனே ஃபோனை பண்ணி, நான் ஆம்பளை இல்லைன்றியா, என்னால் புள்ள கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறியா நீ? நீனா அப்படியா? டேய் நான் நல்லது தானே, நீனா நல்லது பண்ணுறியா? நான் உஸ்ஸாயிட்டேனா அப்போது என்னால் முடியலையா? 10 வருஷமாக முடியல, என்னடா அர்த்தம்? நான் நம்ம விட்றது இல்லை. அவன் அதான் கடைசி கான்வர்சேஷன் தான், நான் விட மாட்டேன் அப்படிலாம் கிடையாது. நானும் நீயும் பேசினா இதுதான் நம்ம ரெண்டு பேரும் கடைசியாக பேச போனால் எனக்கு பயம் கிடையாது. இல்லை, எனக்கு அவசியம் இல்லை. கடவுளாச்சு உனக்காச்சு, உண்மைதான், சத்தியம் என்ன? ஃபெர்டிலிட்டி சென்டருக்கு போகணும் நீ, இல்லை வேறு யாருன்னா இருந்தால் போகணும். வேற எல்லாம் வழியெல்லாம் கிடையாது. சும்மா அவ்வளோவா போய் பேசிக்கிறானுங்க, அதெல்லாம் சும்மா பேச்சு. இன்னொரு ஆளை கூட கல்யாணம் பண்ணால் கூட போந்துடும், அதை கூட நான் பேசிக்கிறேன். எங்கள் அம்மா இது மாதிரி, எங்கள் அப்பா அப்படிலாம் கூட பேசிக்கிறேன். இந்த நான்சென்ஸுங்களுக்கு புரியுதே இல்லை. 10 வருஷமாக எங்கள் அப்பா கல்யாணம் பண்ணார், புள்ள பொறக்கவே இல்லை. ஆனால் எங்கள் அம்மா பெரியம்மா, எங்கள் அப்பா கூட வாழ்ந்தவங்க இன்னொரு கல்யாணம் பண்ண அவங்களுக்கு புள்ள பிறந்துச்சு. எங்கள் அம்மாவே என்னை அப்படி தான் பெற்றாங்க. அதனால் எங்கள் அப்பாவுக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது, அங்கே எங்கள் பெரியம்மாவுக்கும் அப்படி இல்லைன்னு சொல்ல முடியாது. வேறு பேர் மாற்றும் போது கூட அப்படி தான் பிறந்தவனான்னு கூட சொல்லிட்டேன். இந்த லூசு மெண்டலுக்கு புரியுதே இல்லை.
புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? நான் என்ன சொல்கிறேன், வாழ்க்கை ரொம்ப சாதாரணமானது, சிம்பிளாக எடுத்துன்னு போங்கடான்னா காம்ப்ளிகேட் பண்ணுகிறீங்க. நான் உன்னை ஆம்பளையாரு பொம்பளையாரு பொட்டையாரு என்ன அதை என் பிரச்சனையா? புள்ள இல்லைன்னு கோயில் கோயிலாக போனால் புள்ள வருமா? எங்கன்னா போனால் புள்ள வருமா? இது சாதாரண கேள்வி இல்லையா? இது சொல்லு, எனக்கு தெரில. கோயிலுக்கு போனால் புள்ள வரும்னா எப்படி வரும்? அரச மரத்தை சுற்றினா ஆக்சிஜன் அதிகமாக இருக்குது, அதனால என்ன வரும்? புள்ள வரும். கரெக்ட் தானே? சரி, அப்போ அரச மரத்தை சுற்றி ஆக்சிஜன் அதிகமாகுது, புள்ள பெற்றுக்கு. ஏன்டா 10 வருஷமாக பெற்றுக்காம இருக்கிற? அப்படி தானே? அப்போ மருத்துவம்லாம் எதுக்கு? மருத்துவர்லாம் எதுக்கு? ஏதோ ஒரு நாட்டு மருந்து இருக்குது, லேகியம் கொடுக்குறான், ஏதோ ஒரு இது தாமரை ஏதோ ஒன்று போட்டு அவன் அரைக்கிறான், அது ஆண்மையை வீரியமாக்கிறதுக்கான அல்லது உயிர் சத்துக்களை அதிகமாக்குற மாதிரியான ஒரு மருந்து கொடுக்குறான், சாப்பிட்டு புள்ள பொறுக்கும். கரெக்ட் தானே? இல்லை அக்குபஞ்சர் போ, எங்கேயோ ஒரு இடத்துல குத்துனாக்கா அடங்கும் நடக்குன்றாங்க, தொப்புளுக்கு கீழே ஒரு 4 இன்ச்சு எண்ணு பார்த்து அங்கே வச்சு குத்துறாங்க, என்னவோ எப்படின்னா குத்தின்னு புள்ளைய பெற்றுக்கு என்ன பிரச்சனை? அக்குபஞ்சர் பண்ணி பெற்றுக்கோ, ஆவடியில் நம்ம ஆள் கிளினிக் வச்சுக்கிறாங்க, போ. இல்லை ஊசி போடு, என்ன ஊசி போடு, எதுவுமே இல்லை, பெட்ரோல்ஸ் நாங்கள் இருக்கிறோன்றான். அங்கங்கே போட போட்டு என்ன சொல்கிறான்? ஆமாம், மகப்பேறு ஒரு மகத்தான விஷயம். ஒரு குழந்தையை பெற்று கொஞ்சிருத்துன்றது ஒரு பெரிய வரம், அதை நாங்கள் தரோன்றான். அவங்களாம் போய் சண்டை போட்டாங்களே இவனுங்க? ஏங்க நாங்கள்லாம் ஆம்பளைங்க இல்லையா, நீ ஏன்டா இது மாதிரி வச்சுக்கிறீங்க, பெட்ரோல் சென்டர்லாம் ஈத்து மூடுங்கன்னு சொல்லணுமா இல்லையா? என் பொண்டாட்டி பார்த்துட்டு டென்ஷன் ஆகுறான்னு சொல்லணுமா இல்லையா? ஏன் அதை சொல்ல? என்னண்டா நான் அப்பாவி இல்லை, உன்னோட டிக்கெட் உங்கள் வீடியோவும் உங்கள் இதுவே நான் இனிமேல் பண்ணிட்டு பார்க்கறதே இல்லை. எனக்கு மனசு அவ்வளோ ஹேட் ஆயிடுச்சு. மாங்காய் மனசு என்ன மனசு இருக்குது உனக்கு புரிஞ்சிச்சு, ஹேட் ஆயிடுச்சு, தெரிஞ்சா ஹேட் ஆயிடுச்சு, தெரியா காட்டி சினிமா கிட்ட போய் காட்டுற, என்னடா காட்டுறேன்னு கேட்குறேன் நான். சினிமாவுக்கு போனிட்டு போய் காமிக்கிறிய, யாரை காட்டுற? அதில் கமல்ஹாசன் வர சரச கலையை பழகி பார்க்க வீரசம் கிடையாது. எவனோ ஒரு ஆம்பளை காட்டுற, என்ன பிரச்சனை உனக்கு? நல்லவனா நீ? யாரை காட்டுற? திரும்ப போயிட்டு சினிமா தேட்டரில் போய் என்னத்தை காட்டுற? எனக்கு தெரியல, என்னத்தை காட்டுற? எதுக்கிட்டுன்னு போன சீரியஸா? ஏன்டா சினிமா காமி? உங்கள் வீட்டில் டிவியில் என்ன வந்து நிற்கிறாங்க? அந்த அக்கா பாலிமர் டிவி நியூஸ் வாசிக்குது, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது பாலிமர் நியூஸுக்கும் கண்ணடிக்கிறதுக்கு என்ன சம்பந்தம்? ஆமாம், இணைந்தே இருங்கள்னு வர சொல்கிறாங்க. இணைந்தே இருங்கள். அந்த காலத்துலேயே டிடிஎல் ஃபஸ்ட்டு இந்த நியூஸ் எல்லாம் வந்ததுல அப்பயே தாலியெல்லாம் உள்ள சொருகி விட்டு வந்து பேசுவாங்க. கல்யாணம் ஆயிடுச்சா இல்லைன்னு நமக்கு கால் வரையும் காமிச்சா மெட்டிக்கு தான் பார்க்கறது. இப்போ கூட சாயந்தரம் வரும்போது ஒருத்தர் வாக்கிங் போயின்னு இருந்தாங்க, நல்லா இருக்கிற மாதிரி இது என்ன நான் மெட்டி போட்டுக்கிறாங்க, கல்யாணம் ஆயிடுச்சுன்ட்டாங்க.
வாரம் வாரம் சம்பவம் இல்லையா? அப்போதைக்கு அப்போது சூடாக கூட வரும் விஷயம், அப்படிதானே? இதுல ஏன் நீ டென்ஷன் ஆகுற? நீ ஏன் வந்து காட்டி குத்துருவ போல இது. நல்ல வேளை மலேசியான்ட்டேன். இப்ப நான் மலேசியாவுக்கு போனா இருக்குது எனக்கு. இப்ப மலேசியாவுக்கு போனா அங்க வந்து ஐயா என்ன தானே சொன்ன. வாழ்க்கை ஒரு விளையாட்டு, வாழ்க்கை ஒரு விளையாட்டு. ஒரு பேசுகிறேன் நான், நீங்கள் நல்லா இருக்க பேசுகிறேன், வேற என்னோட இன்டென்ஷன்லாம் ஒன்றுமே கிடையாது. ரொம்ப சாதாரண மனிதன் நான், ரொம்ப சாதாரண மனிதன். கடவுள் தெரியும், அவ்வளோதான். நீங்கள் சாதாரண மனிதன்னா கூட விசேஷமான மனிதன் இப்படி கூட சொல்லுங்கள், ஒன்றும் கிடையாது, ரெண்டுமே ஒன்று தான். சாதாரண மனிதன் சொன்னாலும் நான் தான், விசேஷமான மனிதன் நான் தான். உன்னை பார்த்தா நீ நல்லா இருக்கணும்னு பார்க்குற ஒரு ஜீவன் நான். உன்னை கடுகு அளவு கூட நான் என்ன சொல்லுவேன், இதுக்கு இப்படி இருந்தால் இப்படி பண்ணிக்கோ, யார் என் பிள்ளை என் பொண்ணு என் பொண்டாட்டி அது மாதிரிலாம் நான் பார்க்கவே மாட்டேன். எல்லாரும் எப்படி இருக்கணும்? எல்லாம் நல்லா இருக்கணுமா, என் பொண்டாட்டி மட்டும் நல்லா இருக்கணுமா? இப்போ எல்லாம் நல்லா இருக்கணுமா, என் பொண்டாட்டி நல்லா இருக்கணுமா, என்ன சொல்கிறீங்க நீங்கள்? அப்படி எப்படி எல்லாரும் நல்லா இருக்கலாம்னு கேட்கலாமா? பயங்கர புத்திசாலி என்ன கேட்டிருக்கணும் நீங்கள்? உன் பொண்டாட்டி மட்டும் தான் நீ நல்லா வச்சுன்னு வேறு யாரும் நல்லா வச்சுக்கூடாதுன்னு சொல்லணுமா சொல்கிறதா சொல்லுங்கன்ற நான். ஐயா நீங்கள் உங்கள் பொண்டாட்டி மட்டும் சந்தோஷமாக வச்சுங்க, வேறு யாரையும் சந்தோஷமாக வச்சுக்கோங்கன்னு சொல்லியா? இப்போ வந்து இல்லை சொல்லு. அதெல்லாம் இல்லை, உன் பொண்டாட்டி மட்டும் நீ சந்தோஷமாக வச்சுக்கோ, என் பொண்டாட்டி நான் சந்தோஷமாக வச்சுக்கிறேன்னு சொல்லுன்றேன் நான். உன் பொண்டாட்டி நீ சந்தோஷமாக வச்சுக்கினா ஏன் சினிமா கேட்டுன்னு போனேன், ஏன் ட்ராமா இட்டுன்னு போனேன், ஏன் கண்ணை புக்கை எடுத்து குத்த, இல்லை எவன் பொண்டாட்டி அவன் பொண்டாட்டி கூட போனதெல்லாம் ஏன் படிக்கிற, ஏன் அதை பற்றி பேசுகிற, இல்லை அந்த தாஜ்மஹால் எது கட்டி வச்சுக்கிற, கோயிலுக்கு போனால் எதுக்குற ஃபுல்லாக எல்லாம் நியூடாக சுற்றிங்கிறாங்க, என்ன இதெல்லாம், என்ன இதுக்கு இதெல்லாம், என்ன நினச்சிங்கிற நீ, யாரை முட்டாள் நினச்சிங்கிற நீ? உனக்கு மரம் கைண்டிச்சு, உன் ஏழாமையே உன் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லி ஏமாத்தினுக்கிற, என்கிட்ட பேசினா தெரிஞ்சிச்சு. முடியலனா உற்று இல்லை வாய்ப்பு கொடு, ரெண்டு தானே சந்தர்ப்பம். என்ன பிரச்சனை? பொண்டாட்டி இருக்கட்டும் புருஷனா இருக்கட்டும் யாராக இருந்தாலும் இருக்கட்டும், ஒன்று என்ன பண்ணு, முயற்சி பண்ணு. எத்தனை வருஷமான்னு கேட்குறேன் நான், எத்தனை வருஷம் சொல்லு. வாழ்நாளுக்கும் முயற்சி பண்ணு, இந்த ஜென்ம வருஷம் முயற்சி பண்ணலாம் நீன்னு சொல்லு. உன் பொண்டாட்டிகிட்ட சொல்ல வேண்டிய விஷயத்தை என்கிட்ட ஏன் பேசுகிற? புரியுதாண்ணா? யார்கிட்ட பேசணும்? டிக்கெட்டு போட்ட பேருக்கு உனக்கு ஞானம் வந்துச்சுன்னா என்ன அது அர்த்தம்? டிக்கெட்டு போகிற வரைக்கும் என்ன பண்ணியிருந்த? அது என்ன தான் பேசுனேன், உன்னை தான் நான் பேசுனேன். எத்தனை பேர் டிக்கெட் போட்டிருப்பான் உன்னா தெரியும். என் நம்பரை ஏன் குத்த முதல்ல? ஏன் இங்கிட்டுன்னு வந்தேன்னு கேட்குறேன் நான். ஏன் இங்கே வந்த? இப்போ இங்கெல்லாம் பொம்பளைங்கெல்லாம் ஏன் வந்தீங்க? ஒன்றே எல்லாம் வச்சுப்பாங்களா? எல்லா பொம்பளைங்கிட்டும் போகிறதுக்குன்னா நம்மனா அவ்வளோ பெரிய வீராதி வீரன் சூராதி சூரனே. அறிவு இருக்கு வேணா கொஞ்சம் வேணா கொஞ்சம்.
சாத்தியமா? எல்லாரையுமே பொண்டாட்டி மாதிரியே பார்ப்பாங்க. ஒரு பொண்டாட்டி மாதிரி தான் ஒருத்தர் சந்தோஷம் பண்ணமா? அக்காவா, தங்கச்சியா, மாமியா, சித்தியா இருக்க மாட்டாங்களா? அம்மாவா இருக்க மாட்டாங்களா? எல்லாருமே அப்படியேவா பார்க்க முடியும் ஒரு மனுஷனால? அவ்வளோ கேடு கட்டவனா மனுஷன். அதுவும் நிறைய வாய்ப்பு உள்ளவன் எப்படி அப்படி ஆவான்? இப்போ வாய்ப்பே கிடைக்கலன்னா ஏக்கத்திலே இருக்கிறவனுக்கு போனால் அது சாத்தியம். என்ன பிரச்சனை? புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ அது சாத்தியம் இல்லை தானே, அது புரிய மாட்டேங்குது. சாத்தியமே இல்லாத விஷயத்தை ஏன் இவனுக்கு கற்பனை பண்ணுகிறானுங்கன்னு தெரியலையே. பாலியல் தொல்லையில் மாட்டினார் சாமியார். ஏன் மாட்டினார் பாலியல் தொல்லையில்? அவரு ஏதோ அவர் மாதிரி ஆயிட்டார், இல்லை அவளுக்கு அவளுக்கும் உடன்பாடு ஏதோ இல்லை, அதனால் ஆயிடுச்சு. அப்படித்தானே பிரச்சனை? எங்கே சாமியாரா பிரச்சனை, இல்லை பொண்டாட்டி பிரச்சனையா, பொம்பளை பிரச்சனையா? ஏன் உங்கள் மனசு முழுசும் வக்கரத்துலேயே சுற்றி நிற்குது? ஒரு படம் பார்க்கறதுனாலையோ ஒரு ஆள் பேசுறதுனாலையோ ஒன்று அங்கே தான் போயிடுவாங்களா என்ன? இல்லை அங்கே தான் போனால் உனக்கு என்ன பிரச்சனை? மனசுக்குள்ளே ஆயிரம் ஏறுது, அதுக்கு என்ன பண்ணுவ? நீ சொல்ல, என் மனைவி என்னை தவிர வேறு யாரும் யோசிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இல்லைன்னு சொல்லுன்ற நான். எவனா தான் சொல்லுன்ற நான். நீ பார்த்த பேர வயசுக்கு வந்தாவா? அது குழந்தையிலே கட்டுன்னு வந்துருக்கணும். அந்த காலத்துலலாம் பூட்டி வச்சிருந்தாங்களே, அது மாதிரி இல்லை இரும்பு பூட்டை போட்டு பூட்டி வச்சிருக்கணும். அதெல்லாம் ஏற்றிட்டு இருக்கணும் கருப்புன்ட்டு. ஒரு சாவி எடுத்து சுற்றி பொண்டாட்டியோட கருப்பு எங்கடா இருக்குதுன்னா உன் பாக்கெட்டில் இருக்கும். அவ்வளோ கேவலமாவா வாழ்வீங்க? சீ, இல்லை என்ன பொம்பளைன்னா அவ்வளோ அசிங்கமா என்ன? ஒரு பொம்பளை வந்துட்டுன்றதால அவ்வளோ முட்டாளா? அவ தேவைன்னு அவளுக்கு ஒன்று இருக்குமா இல்லையா? அவளுக்கு ஆசை இருக்குமா இருக்காதா? அது அவ பிரச்சனை தானே. அவ போட்டும் போக கிடையாது, யார் பிரச்சனை? அவளை ஒரு போக பொருளாக்கி விபச்சாரம் ஆக்கி வச்சு சுற்றிங்கிறீங்க. நீங்களாம் ஆம்பளைங்களா நீங்கள்? இல்லை ஊருக்கு ஊருக்கு பொம்பளைங்களை விபச்சாரி எங்கன்னா விபச்சாரங்கிறானா பாரு ஒரு தெருவில் பொம்பளைங்கெல்லாம் சேர்ந்து. நான் அதை தான் சொல்கிறேன், ஒரு விபச்சார தெரு ஆம்பளைங்களை விபச்சாரிங்களை ஆக்கி பார்க்கணும். மான் விபச்சாரங்களை உருவாக்கிட்டு 50 ரூபா 100 ரூபான்னு டிக்கெட் போட்டு வைக்கிற அளவுக்கு என்ன பண்ணா மாற்றணும். அப்போ தான் என்ன பண்ணுவானுங்க? முடியுமா அவங்களால? சொல்ல போங்களாம் பார்க்கலாம். எஸ்கர்ட் டியூட்டி போட போய் பார்க்கலாம். அதுக்கு வக்கு இல்லை. இயலாமையை யார் மேலேயும் திணிச்சிட்டு என்ன வாரம் காரணம் காமிச்சின்னு இந்த வாரம் இந்த வாரம் இந்த வாரம் என்னை பற்றி சொல்லிட்டியா அப்படின்னா இந்த வாரம் என்னை பற்றி பேசு. அதுக்காகவே வந்து பார்த்தீங்க இந்த வாரம் என்ன சொல்கிறாரு பார்க்கலாம். ஒருத்தன் போட்டே பண்ணுங்கிறான், அப்பப்போ கமாண்டே பண்ணுங்கிறான். இந்த ஆள்கிட்ட போகாதீங்க, குடும்ப பெண்கள்லாம் உஷாராக இருக்கும், குடியை குத்து ஆமாம் கூட்டி குத்துருவான் அப்படின்னுவான். குடியை குத்து கூட்டி கொடுக்குது, என்ன கூட்டி கொடுத்தாக்கா ஏந்து காத்து என்ன செய்ய முடியும்? கூட்டி எப்படி கொடுக்குறது தெரியலையே. இல்லை எவ்வளோ ஊதுனாலும் அந்த பலூன் பெருசாக மாட்டேந்தியா? ஊத ஊத வெளியே வந்துருக்குது காற்று. எப்படி ஊதி அதை வந்து பலூன் ஆக்கி காட்டுறது? நான் ஏந்துக்கணும் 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 இறைவா ஏந்துக்கணும் ஏந்துக்கணும் ஏந்துக்கணும். எங்கடா எங்க ஏந்துன வேகத்தில் காணாமல் போயிடுச்சு. கர்த்தரே என்ன நான் என்ன பண்ணுறது?
நான்சென்ஸ். இப்போ பொம்பளைங்க முன்னாடி பேசுகிறாரு, என்ன பொம்பளைங்க புள்ள பற்றி இல்லையா? அது ஒரு அந்த தவுளுண்டு அக்கா, அந்த அக்கா 5-4 அடிக்கு மேலே ஏறவே இல்லை, அந்த அக்கா பேசுது. இவரெல்லாம் வாழ வந்துக்கிறான்னா எந்த அம்மாவுக்கு எதுக்குது, பொம்பளைக்கு எதுக்குதுன்னா எல்லாம் எங்கள் அம்மா நான் எங்கேருந்து வந்தேன்? கரூர்னே பேர் வச்சுக்கிறான். எங்கேருந்து வந்தேன் நான்? கருவறையிலேருந்து தானே வந்தேன், புனிதமான இடத்துலேருந்து தானே. அது ஒரு நல்ல வாசல். என்ன பிரச்சனை உங்களுக்கு? அசிங்க பற்றியே பார்க்கறது, அடுத்தவங்களை பேசுறதெல்லாம் அங்கேயே கவனிக்கிறது. ஏன்னா உடம்புல எவ்வளோ இடங்குது, அதெல்லாம் பற்றி பேசுறதே கிடையாது. வாரம் வாரம் இவர் அதே பேசுவார். உங்கள் குடும்ப கதை பேசுறது என் வேலை, என் குடும்பமே நாறுது. என் புள்ள பார்க்கறது, என் பொண்டாட்டி பார்க்கறது, என் பொண்ணு பார்க்கறது, என் பொண்ணு சொல்லி அனுப்புறீங்க, அந்த இங்கேயே இருக்கட்டும், வெளியே போய் சொல்லாத. இப்போ பார்த்து சிரிச்சுன்னு இருப்பா, சொல்லாதேன்னு சொல்லிட்டா, அதையே சொல்லிட்டேன். மேடையில் வந்து பேசுகிறேன்னா கூட கொஞ்சம் பொய் கலந்து தான் பேசுவோம். அப்படியே பர்ஃபெக்டாக சொல்ல முடியும். என் பொண்டாட்டி எவ்வளோ கொடுமைக்காரியாக இருந்தால் கூட நான் நல்லவன் தானே சொல்லுவேன், அப்படி தானே? ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட வாய் திறக்காதுன்றான்னு வச்சுக்கோ, நான் என்ன சொல்லுவேன்? ஐயோ எதிர்த்தே என்னை பேச மாட்டா, ஆமாம் பூமி நோவாதவோ, அதனால தான் கொலுசே மாட்டிக்கிறேன், அட்லீஸ்ட் அந்த சத்தமாச்சும் கேட்கட்டும், பேசத்தே இல்லையே. ஆனால் நடக்கும்போது போகும்போது வரும்போதெல்லாம் அந்த கொலுசு சத்தம்னு போட்டு வச்சுக்கிறேன். புரியுதா உங்களுக்கு? அவ்வளோ மென்மையானவோ, வாய் திறந்து எதிர்த்து எதுவுமே பேச மாட்டா. ஆமாம், அந்த கயிறு விட்டு வந்துட்டார்ல, அது என் பொண்டாட்டி தான். வள்ளுவர் தண்ணி கேட்டவொன்னு கயிறு விட்டு வந்துட்டா பாரு. வாரம் வாரம் நடக்கிற எதனா ஒரு விஷயம் இருக்க தானே செய்யும். நீ எந்த படம்னா பாரு, அந்த படத்தோட சிங்க் ஆகும் நீ சில விஷயங்கள்ல. எதனா ஒரு கதை படிய அது விஷயம் இருக்கும், எதனா ஒரு பாட்டு கேள அதில் ஒரு விஷயம் சிங்க் ஆகும். அப்படிதானே? தொட்டால் பூ மலரும், தொடாமல் நான் மலர்ந்தேன். இந்த பாட்டு யாருக்கு பொருந்தாது? யாருன்னா பொருந்தாதுன்னு சொல்லு. தொட்டால் பூ மலரும், நானே தொடாமல் நான். இந்த பாட்டு இந்த வரி யாருக்கு உங்களை யாருன்னா பொருந்தாதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அப்படின்னா நீங்க வேலைக்கு ஆகாதுங்களா தான் இருக்கும். அப்படிதானே? அப்படிதானே? இல்லைன்னு சொல்லுவீங்களா யாருன்னா? தொட்டால் பூ மலரும், தொடாமல் நான் மலர்ந்தேன்னு சொல்றான். படம் பார்த்து ஒரு ஆவரியா இல்லையா? எப்போனா டைம் கிடைச்சா என்ன பண்ண ரீல் பார்க்க போனீங்கன்னா அதே ஏன் பார்த்துங்கிறீங்க? தள்ளாதீங்கன்றான். அப்போதான் தள்ளுறது. எதுக்கு அந்த அவங்கெல்லாம் எதுக்கு வந்து ஆடுனுங்கிறாங்க? காற்று மேலே, காற்று கீழே, காற்று சைடில், காற்று ரைட்டில், வீட்டுக்குள்ளே காற்று அடிக்குது, காற்று இப்போ நாத்தம் அடிக்குது, பக்கத்தை பார்த்தா எட்டி பார்த்தா குப்பை மேடுமா, ஒச்சக்கடலை பொரி பிரியாணி, எப்படி எப்படி ஆடுறாங்கன்னு நினைக்கிறோம். ஐயோ, அந்த பாட்டு எதுவும் பேஜாராயிட்டு இருப்பான் உங்களுக்கு. நல்லா இருக்குதா இல்லையா? அது முன்னாடி பொள்ளாச்சி வன்னி சந்தையில் அது நல்லா இருக்கும். இடுப்பு அப்படி சுற்றி இப்படி எடுத்துன்னு வந்து விடுவாங்க.
வாரம் வாரம் பார்த்துட்டு பேசிங்கிறாருன்னா என்ன பேசுவார் பின்ன? உங்கள் வீடியோவே பக்கத்தில் பார்க்காதன்ற நான் தான் தெளிவாக போட்டுக்கிறேன். தெளிந்தவர்கள், புரிந்து கொண்டவர்கள், அறிவாளி. நீ பார்க்கலன்னா நீ முடிவு பண்ணுற. ஐயா நான் அறிவாளி ஆகிட்டு பார்க்கலன்னு சொன்ன பரவாயில்ல, உங்களை பார்த்தா எனக்கு டென்ஷன் ஆகுது அதனால பார்க்கலன்றான். என்ன சொல்லணும்? ஆக்சுவலாக நல்ல அறிவாளி ஆகிட்டுங்க, உங்கள் வீடியோ இனிமேல் போட்டு பார்க்க வேண்டிய வேலை எனக்கு இல்லைன்னு கூட நான் சொன்னால் ஒரு சந்தோஷப்படுவேன். என்னை எப்படி சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐயா நான் அப்போல்லாம் வீடியோ பார்க்கறதில்லன்னா அப்பா ஒரு மனுஷன் தெளிவாயிட்டாயா சொல்லலாம். என்ன சொல்கிறது, தெளிவாயிட்டார், இனிமேல் போட்டு என்ன பண்ண மாட்டார், நம்ம வீடியோ பார்க்க மாட்டார். நான் தெளிவாகிறதுக்கு தான் பேசுகிறேன். நீ தெளிவாயிட்டேன்னா நான் என்ன பண்ண முடியும்? நல்லது தானே. இது போதுங்க, பேசுனதே போதுமாந்து சொல்லு, நியாயமாக இருந்து. இதை விட கழுவி ஊற்ற முடியும் நினைக்கிறீங்க? உங்களெல்லாம் நான் பார்க்கணுன்னு அவசியம் எனக்கு இல்லை. ஆனால் என்ன தகவல் கிடைக்கும் போது நான் என்ன பண்ணுறேன், திரும்ப திரும்ப நான் சொல்லுங்கிறது இதே விஷயம்தான். நல்லா இரு, மகிழ்ச்சியாக இரு, கொண்டாட்டமாக இரு, தேவையில்லாத மனக்குழப்பத்தை ஏற்படுத்திக்காத, சந்தேகம்லாம் படாத, உண்மைதான்றேன். இதில் சந்தேகம்லாம் பட உண்மைடா. நான் உன்னத்தைய பார்ப்பேன், என் பொண்டாட்டி உன்னத்தனை பார்ப்பா, இது உண்மை. இதுல சந்தேகம் மயிரலன்னு கேட்குறேன் நான். இல்லை சந்தேகப்படுற, சந்தேகம் எதுக்கு படுற, பார்க்கலன்னு சொல்லி எதுக்கு போட்டோ போட்டு எனக்கு போட்டீங்க? இப்போ நானும் என் பொண்டாட்டியும் போட்டோ போட்டுறேன், எதுக்கு போட்டுக்கிறான்? என் பொண்டாட்டி யாருமே பார்க்க மாட்டாங்களா? பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா? போட்டோ போட்ட பிறகு என் பொண்டாட்டியை பார்ப்பாங்களா பார்க்க முடியாமா? இதுக்கு தான் பிரச்சனை வரக்கூடாதுன்னு ஒரு ஒருத்தன் ஒரு ஒரு மாதிரி சொல்லி வச்சுட்டு போய்க்கிறான். அது அவன் பிரச்சனை. ஃபுல் கவர் பண்ணி போட்டோ எடுத்து போடுறோன்னுங்கிறான். அது அது அவங்கவுங்க பிரச்சனை. பட்டிட்டிங்க நீங்கள் பார்த்து வேறு மாதிரி இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கிறாங்க, இது கூட வாரம் வாரம் வந்ததுன்னுவீங்க. அவங்க அவ்வளோ அழகாக ஃபோட்டோ பார்த்தா பெஜாராக இருக்கும், அவ்வளோ செம்ம கலருன்னு நினச்சின்னு வைப்போம். நேரில் பார்த்தா கருப்பாகிறாங்க. அதில் ஏதோ ஃபில்ட்ரு இருக்குதாமே, ஃபில்ட்ரு வச்சு ஃபோட்டோ போட்டால் எப்படிங்கிறாங்க? நான் பயங்கர கற்பனையில் இருந்தேன், அப்படியே இவ்வளோ கலராக இருப்பான். நமக்கு ஃபில்ட்ரு போடுறதெல்லாம் எப்போ தெரியும்? இதில் வேறு அவங்கள பேசுகிறேன், இவங்கள பேசுகிறேன். வாழ்க்கை எங்கேயோ போயின்னு இன்னும் என்ன பேசிக்கிறீங்க? சும்மாண்ணா பிடிக்கலன்னா விட்டு வேறு வேலை பாருன்ற நான். முடிஞ்சா பாரு, முடியலன்னா விட்டு போ. இல்லைன்னா சொல்லு, உன் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லு, டேய் நமக்கு எனக்கு புள்ள கிடையாது, வராது, எனக்கு வேஸ்ட்டு தான். ஆமாம், கொட்டை ரெண்டையும் கட் பண்ணி போட்டாங்க, அதனால் எனக்கு புள்ளெல்லாம் வராது, என்ன சொல்கிறேன்னு சொல்லு. வேறு புள்ள ஒன்றா நீ வேறு எங்கன்னா போய் கல்யாணம் பண்ணி வாழ்ந்துன்னு போடின்னு கூட சொல்லிட்டு போகலாம் தானே. முடிஞ்சா பாரு, முடியலன்னா என்ன பண்ண, சந்தோஷமா இருன்னு சொல்லிட்டு போகலாம் தானே. நீ என்னமோ மகரிஷி மாதிரி என்ன பண்ணுகிற, ரெண்டு பேரையும் வச்சுன்னு.
அங்கங்கே அறிவு திருக்கோயில் கட்டலான்னு பார்க்குறியா என்ன? நான் தான் எல்லாரையும் தானே குப்பையெல்லாம் கொளுத்தி போட்டு அசிங்கமாக இருக்குதுடா, இதெல்லாம் நல்லா இல்லை, வாழ்க்கை ரொம்ப ஈஸி, யாருடா இன்னொருத்தர் வாழ்க்கையை கேத்துனுங்கிறீங்க? நீ நல்லா இரு, நீ சந்தோஷமாக இருக்குது பேசுறதே கிடையாது. எப்போ பார்த்தாலும் வெறுப்பாய். சந்தோஷமாக இருக்கலாமா இல்லையா? பிறந்தது எதுக்கு? எது கல்யாணம் பண்ணி வச்சாங்க? ரெண்டு பேரும் சண்டை போட்டுங்கோ, நீ அவன் தொடப்பு கட்டு எடுத்துட்டோ, நீ செருப்பு எடுத்துக்கோ, ரெண்டு செங்கல் எடுத்துன்னு உள்ளே போ, டிக்ஷனரிலாம் ஃபஸ்ட்டு உள்ளே போ, ரெண்டு பேரும் என்ன பண்ணுருங்க எப்போ பார்த்தாலும். அதுக்காக கல்யாணம் பண்ணி வச்சாங்க. எது கல்யாணம் பண்ணி நீங்கள்? சந்தோஷமா இருக்குது தானே, சந்தோஷமா இருங்க. முடியலன்னா என்ன, முடியலன்னு இருங்க. என்ன பிரச்சனைன்ற நான் அதை விட்டு விட்டு என்ன பண்ணுகிறீங்க? நீங்களும் சந்தோஷமா இருக்கக்கூடாது, அவங்களும் சந்தோஷமா இருக்கக்கூடாது, இல்லை அவனும் சந்தோஷமா இருக்கக்கூடாது, நானும் சந்தோஷமா, யாரும் சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்றது ஒரு கங்கணம் கட்டி செஞ்சு நிற்கிறீங்க. அதுவா வாழ்க்கை? வாழ்க்கை எவ்வளோ சாதாரணமாக இருக்குது இல்லை? பார்க்குறவங்களெல்லாம் அப்படி பண்ணுற முடியுமா? ஒன்று புரிஞ்சிக்கவே மாட்டீங்களா நீங்கள்? அவ்வளோ கேவலமாக இருந்தால் வாழ்க்கை. வாரம் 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 நீங்கள் பேசுறதுல எனக்கு வந்தது எனக்கு கஷ்டமாகுது, நான் பார்க்க மாட்டேன். என்ன இது கூட ஒருத்தர் என்ன நினச்சின்னு பேர், நம்ம போட்டதுனா தான் பேசிக்கிறாருன்னு நினச்சின்னு பேர். இது ஒருத்தர் ரெண்டு பேர் பிரச்சனை கிடையாதுங்க. நீங்கள் பண்ணி யாருன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க பொழுதுன்னு வேற வழி இல்லாமல் வெடிச்சு வெளியே வந்துக்குது. அவ்வளோ டென்ஷனு. அங்கங்கே த்ரெட்னிங் கால் இருக்கலாம், ஏய் அதை பேசாத இதை பேசாத மிரட்டுவாங்கல்ல அரசியல்வாதிங்கெல்லாம். அந்த மாதிரி ஆயிடுச்சு இப்போ என் நிலைமை. எழுதுறா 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 கவிதை. நான் ஸ்டேட்டஸில் போட்டுருது. என்னை பார்த்து பாட்டெலாம் போட்டால் என்ன பண்ணுறது? என்ன பிரச்சனை? சந்தோஷமாக தானே இருக்குது. அதனால் என்னை யாருன்னா கூட வச்சு பாட்டெலாம் எழுதி போட்டிங்கன்னா ஸ்டேட்டஸ்லாம் நான் வைப்பேன். புரியுதா? உங்களுக்கு டென்ஷன் ஆகுதுன்னா உங்கள் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லி என்ன பண்ணக்கூடாது, மாதிரிலாம் வைக்காத, அந்த ரொம்ப மோசக்காரன், ஆமாம் அவனை நான் வச்சேன்னா அவன் கூப்பிட்டுருவான். இது ஒரு தொல்லையாக போயிடுச்சு. வாரம் வாரம் நீங்கள் என் பிரச்சனை தான் எடுத்து பேசுகிறீங்க, உங்கள் பிரச்சனையாக இது. பசியாகிறது யார் பிரச்சனை? எல்லார் பிரச்சனையும் தான். நிம்மதி அல்லது யார் பிரச்சனை? எல்லார் பிரச்சனை. எல்லாருக்கும் என்ன பிரச்சனை? இப்போ நம்ம சந்தோஷமாக இல்லை, இங்கே வந்தால் சந்தோஷமாக இருப்போம், இருந்தாலும் நாலு வார்த்தை நல்லது சொல்லுவான், கொஞ்சம் சிரிச்சுட்டு போகலாம், அப்படி தானே. இங்கே வந்து நானும் உட்காந்து அழுதுன்னு தானே என்ன ஆகுது? ஏன் சோக கதையை கேளு தாய்க்குலமே, அதுக்காக வந்துக்கிறேன் நான். மற்ற மனுஷன் சந்தோஷமாக இருந்தால் நீங்களும் எப்படி இருக்கணும்? சந்தோஷமாக இருக்கணும். கொண்டாடமாக இருக்குது தான் நீங்கள் வந்துக்கிறீங்க. இது நம்ம கடவுள் ஒரு மனுஷன் குத்துக்கிறான், என்ன மாதிரி சந்தோஷமாக இருக்கிறான் அப்படின்ட்டு. எவ்வளோ அடி வாங்கினாலும் சந்தோஷமாக வந்து பேசின்னு இருப்பேன். அப்போ தான் சுட சுட அடிச்சு அமைச்சிருப்பாங்க என்ன. நீங்கள் வந்து உட்காந்து என்ன பண்ணுவேன்? ஏன் இடம் பொருள் ஏவல்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்தந்த இடத்துல தான் ஆழ வேண்டிய இடத்துல என்ன பண்ணா, சாவு வீட்டுக்கு போய் ஆக வேண்டியது, கல்யாண வீட்டில் வந்து அழுதுன்னு இருப்பேன். ஐயோ தாலி கட்டாதடா நான் அழ முடியா. உன்ன மாதிரி ஒப்பறை பொறுத்த மோனம் வச்சுட்டானுங்க.
அதனால் ஜாலியாக இருக்கிறது மட்டும்தான் வேலையை வச்சுங்க. எனக்கு என்ன நோக்கம் இல்லை. ஆமாம், உங்களை மறைமுகமாக கிரிட்டிசைஸ் பண்ணுறது, உங்களை மறைமுகமாக தாக்க, நேராக தாக்க முடியாதா என்னால்? யாருன்னா அப்படி தாக்க முடியாதா என்ன? நேராகவே உன்னை திட்டினாலும் என்ன உன்னை தனியாக வர இங்கே வந்து இங்கே வச்சு சத்சங்கத்தில் வச்சு திட்டுவாங்களே. யாருன்னா தகுதி இல்லையா நான் திட்டுறதுக்கு? யாருன்னா திட்டலன்னு சொல்லுவீங்களா நீங்கள்? யாருன்னா என்கிட்ட பேசினா திட்டலன்னு சொல்லுவீங்க? திட்டல உங்களை, உங்களை கொஞ்சம் நெருங்கி வந்தீங்கன்னா திட்டிருப்பேன். தூரமாக இருக்கிற வரைக்கும் போயிச்சிட்டிங்க. கிட்ட வந்து என்ன தான் பண்ணுவேன்? சனினை நல்லா இருக்குன்னுவேன். என்ன சனியனன்றா நான் சனினை விட்டு நல்லா இருக்கிற வார்த்தையை பிடிச்சிக்கணும். சனினை பிடிச்சின்னு போயிடுறேன் நல்லா இருக்கிற வார்த்தையை விட்டு. அதனால் வாரம் வாரம் இது பிரச்சனை வருது அந்த பிரச்சனை வருதெல்லாம் அது என்னுடைய நோக்கம் இல்லை. உங்கள் வலிக்காக நான் பேசுகிறதே இல்லை, வழிக்கு தான் பேசுகிறேன், வலிக்கு நான் பேசலை. இது ஒரு வழி, இதெல்லாம் ஒரு சாதாரண வழி. விட்டா சாலி ஆகிக்கலாம், பிரச்சனை முடிஞ்சிச்சு. பூச்சி வச்சுன்னா முடியவே முடியாது. எவ்வளோ நேரம் வச்சுன்னு இருப்ப, எவ்வளோ நேரம் பாதுகாப்பாக வச்சுன்னு இருப்ப, அவ்வளோ முடியாது. காற்று வீசினா அஞ்சிரும். ஒன்லி வழி அதுதான். நமக்கு தாமஸ் ஆல்வா எடிசன் பல்ப் போட்டு குத்துக்கிறாரு. கரண்ட் உள்ளே போனால் இப்போ நீ மூடியே வச்சா கூட கரண்ட் உள்ளே அனுப்புவோம்ல நாங்கள். அம்மா என்ன பண்ணுவேன்ற நான் உள்ளே உட்காந்து கற்பனை பண்ணிப்பாலே என்ன பண்ணுவேன்ற நான். கண்ணை மூடி கதவெல்லாம் மூட்டி பூட்டேன், மனசுக்குள்ளே கற்பனை பண்ணுவாங்களே என்ன பண்ணுவேன்னு கேட்குறேன். அங்கே போய் என்ன பண்ண முடியும் உன்னால்? இல்லை கோபியர் கொஞ்சம் ரமணா கோபால கிருஷ்ணா என்ன பண்ண முடியும் உன்னால சொல்லு. கடவுளே கூப்பிட்டு வச்சுங்கிறாங்க அவங்கவுங்க. வங்க கடல் கடந்த மாதவனை கடவுளை கூப்பிட்டு வச்சுன்னு பங்க் பண்ணி தான் என்ன பண்ணுவேன்னு கேட்குறேன் நான். ஒரு பொண்ணு கடவுளை நினச்சின்னு, கடவுளே எனக்கு நீ தான் சரியான ஆம்பளையா இருக்கணும், இந்த மொத்த ஊரில் எவனோ வேஸ்ட்டு பீஸ் தான் இப்படி ஆய் வா அப்படின்ட்டு அவள் எப்படியெல்லாம் உருவம் வேணுமோ அப்படிலாம் செட்டிங் பண்ணின்னு இருந்தால் உனக்கு என்ன பண்ண முடியும்? பக்கத்து ரூமில் தான் பத்துன்னு நீ பக்கத்துலேயே கூட பத்துனுக்கலாம் காலை போட்டுன்னு. என்ன செய்ய முடியும்? நம்மால் தெளிவாக சொல்லிட்டு போய்க்கிறான். சிறை காக்கும் காப்பு எவன் செய் மகளிர், மனம் காக்கும் காப்பு மாசாக பெரியன்ட்டு போய்க்கிறான். அப்படித்தானே தந்திரங்களை கையாள முடியும் தானே என்னால். வந்தது யாராவனா இருக்கட்டும், ஆனால் கமலஹாசன் தான் நினச்சினுக்கிறவங்களாங்கிறாங்க. அப்படித்தானே நம்ம ஆளுங்களே நிறைய பேர் அப்படித்தானே மேக்கப் பண்ணி தெரிஞ்சுக்கிறானுங்க. சொந்த முகத்தோட திரியிறானுங்க. எவன்னா எவன் மூஞ்சினா எது மாட்டிக்கலாமான்னு பார்க்குறானுங்க. என் மூஞ்சி தான் உங்களால் மாட்ட முடியாது. கேடுகட்ட மூஞ்சி இந்த மூஞ்சி. அதான் பயம். பிரச்சனை என்னடான்னா இவன் மூஞ்சியை மாட்டிக்க முடியலையே, இது ஸ்பெஷல் மூஞ்சியாக இருக்குது, இந்த மாதிரி மூஞ்சி நமக்கு கிடைக்காம போயிடுச்சுன்னா பிரச்சனையாச்சேன்ட்டு. அப்படிலாம் ஒன்றும் பயப்படாதீங்கன்ற நான். அப்படிலாம் மொத்தமாக சாப்பிட்ற முடியும். வந்து அப்படி பழம் உரிச்சு சாப்பிட்டு ஒன்றுமே இல்லை உனக்கு போடா நான் சொல்கிற முடியும். அதை இதை அறுத்து போட்டு வறுத்து சாப்பிட்டு நீ உனக்கு கிடையாது நான் சொல்ல முடியும்.
புரியுதே இல்லை? புரியுதா? வாரம் வாரம் எதனா பிரச்சனை வந்துச்சுன்னா நான் பேசுகிறேன்னா தனியாக பார்த்துங்கிறவங்களாம் வேதனை கமெண்ட் எழுதிட்டு நம்மளை பேசுகிற காத்துங்கிறவங்க கூட இருப்பான். ஏன் தாகம், என் பேர் சொல்லுவாங்களா, 1,34,000 பேர் கேட்கும்ல அப்படின்ட்டு. இதில் ஒரு பெரிய விஷயமான்னு கேட்குறேன். பா என் பேரை சொல்லிட்டாரு, பேரெல்லாம் சொல்லி சொல்லி பார்த்து இதுக்கு மேலே நம்மளை அசிங்கப்படுத்த முடியாது, காணாமே போயிட்டான். அந்த தேடுறேன், எங்கே தேடுவேன். அந்த ஆடிட்ரு, ஆமாம் சென்னை ஆடிட்ரு காணோம், என்ன பண்ணலாம்? பார் பேர் ஞாபகம் வச்சுக்கிறேன். அதுக்கு தான் அவர் பண்ணார். யாருன்னா வருவாங்க போவாங்க, ஆயிரம் வாசல் இதயம் இது வரும் போவோம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. வார வாரம் உங்களெல்லாம் நோக்கம்லாம் எனக்கு இல்லை. உதாரணத்துக்கு நான் ஏதோ ஒன்று சொல்கிறேன், சம்பவம் தாலாம் உங்கள் சம்பவத்தோடு ஒத்து போய் அப்படிலாம் நீங்கள் வேதனைப்படாதீங்க. தயவு செய்து வேதனைப்படுறீங்கன்னா இப்போ கூட சொல்கிறேன், ஒரு 230 பேர் பார்த்துங்கிறீங்க, உங்களுக்கு கஷ்டமாக இருக்குதுன்னா என்ன பண்ணுறீங்க? தயவு செய்து அப்போ நான் உங்கள் நலனுக்கு தான் பேசுகிறேன், நான் இதுதான் பேசுகிறேன். ஆமாம், கடவுள் சாட்சியாக நான் நீங்கள்லாம் நல்லா இருக்கணும்னு பேசுகிறேன், அவ்வளோதான். கடவுள் சாட்சியாக. அப்படி நான் உங்களுக்கு கெடுதல் பண்ணால் நான் நல்லா இல்லாமல் போயிட்டோன்றேன். நான் நல்லா இருக்கிறதுக்கு காரணமே நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தான் நான் நினைக்கிறேன். நான் நல்லா இருக்கிறதுக்கு காரணமே நீங்களாம் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறேன், நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். அதனால தான் நான் நல்லா இருக்கிறேன். நீங்களாம் நல்லா இருக்கணும்னு ஒவ்வொரு முறையும் நினைக்கிறேன். யாருன்னா பைக்கில் போனால் நல்லா இருக்கணும்னு நினைப்பேன். டிரைவருக்கு போகிறேன், பார்த்துன்னு போகிறேன், பஸ்ஸில் பார்க்குறேன்னா நல்லா இருக்கணும், நல்லா அப்போ தான் எனக்கு பஸ் எப்படி போவோம், சுற்றி எல்லாம் நல்லா இருந்தால் எப்படி இருக்கலாம் நான்? விஷயமே உள்ளுதான். ரோட்டில் எங்கன்னா நின்றுட்டா பெரிய பிரச்சனை நமக்கும் தானே. அந்த வண்டி ஒழுங்காக போயிடுச்சானா நான் டிஸ்டர்ப் பண்ண உடனே உனக்கு புரியுது இல்லை, நல்லா தானே ஆயிடுற, அதை யோசிக்க மாட்டேன்ற. பரவாயில்ல, இருந்தாலும் நம்மளை பண்ண உடனே நம்ம நல்லா ஆகிட்டோம், நல்லா இருன்ற. நான் உனக்கு ஞானம் பிறந்தது இல்லை, நான் பேசுகிற பேச்சை கேட்டு அப்படி ஒரு சாத்து இப்படி ஒரு சாத்து சாத்துன உடனே என்ன ஆகிடுதான், திக்கு முக்காழி. ஆமாம் தானே, எவ்வளோ நாள் புருஷன் போயிட்டானே ஆயுதுன்னு இப்போ என்ன அப்படின்னா என்ன ஆவான்? ஆல்மோஸ்ட் சிரிக்கு தான் தோணும். போனவன் நிம்மதியாகிறான், நீ என்ன பண்ணுகிற? அதே நினச்சி நினச்சி வேதனைப்பட்டுனுக்கிறதுக்கு இது ஒன்று. இப்போ என் புருஷன் போனது இவர் பார்த்துட்டார் பொழுதுன்றது என்ன தான் என்ன தான் என்ன தான் சொல்கிறாரு. ஊரில் எத்தனை புருஷனும் ஓட்டுக்கிறானுங்க, அப்பப்போ காணாமல் போயிடுவானா, இது ஒரு வேலையை வச்சுங்கிறானா. அந்த காலத்தில் ஒரு சாமியார் அப்படி தான் அடுப்பப்போ காணாமல் போயிருந்துக்கிறாரு, கட்சியில் காணாமே போயிட்டுக்கிறாரு. எந்த சாமியார்னு மட்டும் கேட்காதீங்க. ஊரில் நிறைய சாமியார் அப்படி தாங்கிறானே, எப்போ காணாமல் போயிடுவானே. ஒரு வேளை சாமியார் ஆக போகிறாரோ இன்னும் யாருக்கு தெரியும். அதனால் அதெல்லாம் இல்லை, என் வேலை அது கிடையாது. உங்களை குற்றம் கண்டுபிடித்து உங்களை அசிங்கப்படுத்துறது எனக்கு வேலை இல்லை. எனக்கு நெருக்கமானவங்கள நான் குற்றம் கண்டுபிடிக்கிறேன். எதுக்கு? நல்லா இருக்கணும்ன்ட்டு. இப்படி இருக்காத, இப்படி இரு, என்ன இந்த சம்பாதிக்கிற, என்ன செருப்பு இப்படி இது சி அப்படின்னு உடனே என்ன ஆகும்? செருப்பே வேறுவாயிடும். நமக்கு ஒரு சந்தோஷம். கால் வந்து தான், செருப்பும் வந்து தான், காசும் வந்து தான். நாம் என்ன பண்ண சீ இதெல்லாம் ஒரு பொழப்ப. இப்போ ஒன்று அப்போ என் பொழப்பு அசிங்கமாக போயிடுச்சு, உன் பொழப்பு நல்ல பொழப்பான்னு கேட்டேன் நான் என்ன பண்ணுவேன்?
நாங்கள் நல்ல பார் கட்டை சோறு போட்டுக்கிறோம், வெள்ளி போட்டுக்கிறோம். என் பொழப்பு எதுவும் கேளுன்ற நான். உன் பொண்டாட்டி போயிட்டு என்ன பண்ணுவோம்? காரில் போயின்னுக்கிறேன், ஒருத்தன் டென்ஷன் ஆகி கேட்குறான், உன் பொண்டாட்டி போயிட்டான், ஏன் பொண்டாட்டி போனால் நானா ஏன் பண்ணுறது? நான் அவனே கேட்குறேன் ஆலோசனை. நான் ஆலோசனை கேட்ட உடனே அப்படின்னா என்ன பண்ணுறது? நான் எனக்கு தெரியலையே, போல போயிட்டு என்ன பண்ணுவேன்னு கேட்குறியே, எனக்கு தெரியல என்ன பண்ணுறதுன்னு நான் கேட்டேன் அவனை. டென்ஷன் ஆகிட்டு கொஞ்ச நேரம் கம்முன்னு தான், என்னதான் சொல்லு என்னதான் சொல்ல வர, போன வெயின்ட்டான். யாரை பார்த்து கேட்குற? என்ன பிரச்சனை? எனக்கு என்ன பிரச்சனை? நான் அல்ப விளையாட்டு உனக்கு சொல்ல, எனக்கு சொல்லிக்கிறேன், யாருக்கே சொல்லிக்கிறேன் அதை. எனக்கு உனக்கு தெரியுமா என்ன என் பிரச்சனை? அதை தான் சொன்னேன். அங்கே வாங்கின அடியாக கூட இருக்கலாம். வாழ்க்கை அற்ப விளையாட்டுறா சிவா, வாழ்க்கை அற்ப விளையாட்டு, யாரையும் டென்ஷன் ஆகாது, வாழ்க்கை யாருக்கு சொல்லுங்களா? நீ என்ன உனக்கு சொல்லணும்னு நினச்சிக்கிற? வாரம் வாரம் எனக்கு நடக்கிற சம்பவம் யாருக்கு தெரியும்? எனக்கு தானே தெரியும். புரியுதா? ஜாலியாக இருங்க, நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.